நண்பர்களே வணக்கம். இந்த பதிவில் பித்ருதோஷம் அதற்குண்டான கிரக அமைப்பு என்ன, அதற்குண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக சூரியனுடன் ராகு இணைவு இருந்தால் அது பித்ருதோஷம்னு எடுத்துக்கலாம். அதாவது முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள் வழியில் ஏற்பட்ட தோஷம், அதான் பித்ருதோஷம்னு சொல்கிறோம். இதில் இந்த பித்ருதோஷம் ஏற்பட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜாதகரது முன்னோர்கள், அதாவது தந்தை வழி முன்னோர்கள், அவர்கள் ஆசை அல்லது பேராசையின் காரணமாக செய்த தவறுகளை குறிக்கக்கூடியது. குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய வேண்டிய எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் சரியாக செய்யவில்லை என்று பொருள். அதே போல் பிறரின், அதாவது மற்றவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, சொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ப்ராப்பர்ட்டி அல்லது மற்றவங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையுமே அபகரித்தவர்கள் என்று பொருள். அல்லது தனது பாரம்பரியம் கலாச்சாரத்தை மீறி செய்த ஒழுக்கமில்லாத செயல்கள் என்று பொருள் எடுத்துக்கலாம். அப்படின்னா ஜாதகருக்கு தந்தை வழி எந்த அனுகூலமும் கிடைக்காது, அரசு வழி எந்த அனுகூலமும் இருக்காது. ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை, அந்த முதல் குழந்தைக்கும் ஜாதகருக்கும் இடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஜாதகருடைய மாமனார் அவருக்கும் ஜாதகருக்கும் இடையே நல்ல விதமான உறவு நிலை இருக்காது. அதே போல் பார்த்திங்கன்னா அரசு வழியில் எந்த மானியமும் ஜாதகருக்கு எளிதில் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு கால நேரம்னு இருக்கும் இல்லையா, அந்த சரியான கால நேரத்தில் ஜாதகருக்கு எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது என்று சொல்லலாம். இதுதான் அந்த பித்ருதோஷத்தினுடைய வெளிப்பாடு, அந்த பலன்கள் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.